இவருக்கு ஒரு கனவு இல்லம் தரப்படவில்லை, ஒரு வீடு போதவில்லை இவருக்கு. ஏற்கனவே அவருக்கு இந்த புலியூர் என்று அந்த கோடம்பாக்கம் அங்கே அவருக்கு ஒரு பெரிய வீடு இருக்கிறது.
கோடம்பாக்கம்
அது அல்லாமல் இப்பொழுது திருவான்மியூர் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீட்டை கட்டி இருக்கிறார். ஆனால் இப்பொழுது கனவு இல்லம் என்று நீங்கள் ஒரு வீடு கொடுக்கிறீர்களே, எனக்கு கொடு என்று அதை கேட்டு அதற்கு நீதிமன்றத்தில் போய் நிற்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறார் என்றால் இந்த அரசுக்கு எதிராகத்தான் அவர் போயிருக்கிறார் என்று பொருள். இவர்கள் ஏழையை பற்றியும் சாலை ஓரத்து சாமானியர்களை பற்றியும் உருகி உருகி பாடல் எழுதுவதற்கு எந்த வகையில் தகுதி உள்ளவர்கள் என்று யோசிக்க வேண்டும். அதாவது சொல்வது ஒன்றும் வாழ்வது ஒன்றுமாக இருக்கக்கூடிய இரட்டை மனிதன்தான் வைரமுத்து.